சோமரத்ன ராஜபக்ஷவின் சாட்சியங்களை பெறுங்கள். செம்மணி மனித புதைக்குழி குறித்து தமிழரசு கட்சி சபையில் வலியுறுத்து. சுயாதீன சர்வதேச விசாரணை அவசியம் என்கிறது. சவால்களை எதிர்கொள்வதற்கு நல்லூர் கந்தன் அருள் புரியட்டும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாழ்த்து. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகாரங்களை வழங்குங்கள், நளின் பண்டார எம்பி சபையில் வலியுறுத்து. நாட்டின் பொருளாதார முதுகெலும்புக்கு ஏன் இந்த நிலை? தொன்னூற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் திகதி வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். யாழ் மண்டை தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு மேலதிக காணி தேவை. இந்த சர்வதேச மைதானம் வரலாற்றில் முக்கிய இடத்தை வகிக்கும் என யாழ் அரச அதிபர் தெரிவிப்பு. அறியாமையால் பிரதமர் ஹரிணி செய்த தவறும் சேதத்தை சீர் செய்த அமைச்சர் வசந்தவின் அறிக்கையும் டி பி எஸ் ஜெயராஜ் கட்டுரை. இலங்கையின் அறுநூற்று தொன்னூறு கனிஷ்ட பாடசாலைகளுக்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதியான கிரிக்கெட் உபகரணங்கள் கையளிப்பு. பேசுவதற்கே தடுமாறும் முன்னாள் கிரிக்கெட் வீரர் வினோத் கேம்ப்லி, அவருக்காக மன்றாடும்படி சகோதரர் உருக்கம். சீன எல்லைக்கு அருகில் வடகொரியாவின் ரகசிய ராணுவ தளம், அமெரிக்க ஆய்வறிக்கை தெரிவிப்பு. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அண்ணா எம்ஜிஆரை முன்னிறுத்துவது ஏன்? கர்ப்பிணிகள் வேர்க்கடலை சாப்பிடலாமா? பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இதய பிரச்சனை. கோர்ட்டில் கைச்சண்டை, அதிகாரிக்கு மண்டையில் அடி, சடுதி விசாரணையும் தண்டனையும். இருபத்தி இரண்டு எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் திகதி வெளியான Virakesari இதழின் முதல் பக்கத்தில் வெளியான செய்தி. The government should not lie about the provincial council election promise either. Member of Parliament Nalin Bandara. one hundred million loss due to postal trade union strike. Postal Department warns of legal action. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.